வணக்கம் Inner Vibe Sense Tamil குடும்பமே. இன்றைக்கு நான் உங்ககிட்ட கேட்க போற கேள்வி கொஞ்சம் கசப்பா இருக்கலாம். ஆனா அதுதான் உண்மை. எத்தனை நாளா, ஏன் எத்தனை வருஷமா கண்ணாடி முன்னாடி நின்னு நான் பணக்காரன், நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா நிஜத்துல பேங்க் அக்கவுண்ட்ல மாற்றம் இல்ல, மனசுல நிம்மதி இல்ல, உறவுகள்ல சிக்கல் தீரல. உண்மையை ஒத்துப்போமா? Affirmations அல்லது சுய உறுதிமொழிகள்ங்கிற பேர்ல நாம பண்ற பல விஷயங்கள் சும்மா தண்ணியில எழுதின எழுத்து மாதிரி உடனே மறைஞ்சு போகுது. என்னடா இது, யூடியூப்ல அந்த வீடியோ பார்த்தேன், அவங்க சொன்ன மாதிரி ஐம்பத்தைஞ்சு முறை எழுதினேன், காலையில நூறு முறை சொன்னேன், ஆனா ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு நீங்க சோர்வடைஞ்சு போயிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கானது. இன்றைக்கு நான் சொல்ல போற விஷயம் ஏதோ நேத்து முளைச்ச நியூ ஏஜ் டெக்னிக் கிடையாது. இது நம்ம மண், நம்ம தமிழ் சித்தர்கள் பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு ரகசியமா பாதுகாத்து வச்சிருந்த ஒரு பொக்கிஷம். வெறும் வாயால வார்த்தைகளை சொல்றதால எந்த பிரயோஜனமும் இல்ல. பிரபஞ்சத்தோட கதவை திறக்கிற சாவி வார்த்தை கிடையாது. அது வேற ஒண்ணு. அது என்ன, அதை எப்படி ஆக்டிவேட் செஞ்சு நினைச்சதை நினைச்ச மாத்திரத்துல ஈர்க்கிறது? Instant manifestation. இதை தெரிஞ்சுக்க தயாரா இருங்க. ஏன்னா இனிமே காத்திருப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இது Inner vibe Sense Tamil. உள்ள போலாமா? முதல்ல ஏன் இந்த Affirmations தோல்வி அடையுதுன்னு ஆழமா புரிஞ்சுப்போம். அப்பதான் தீர்வு கிடைக்கும். நம்ம மனசுல ரெண்டு பாகம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்னு மேல் மனம், கான்ஷியஸ் மைண்ட். இன்னொன்னு ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க கடன்ல இருக்கீங்கன்னு வச்சுப்போம். மனசு முழுக்க பயம். அடுத்த மாசம் இஎம்ஐ கட்ட முடியுமான்னு தெரியல. இந்த நிலைமையில நீங்க கண்ணை மூடிட்டு நான் கோடீஸ்வரன், நான் கோடீஸ்வரன்னு நூறு தடவை சொல்றீங்க. இப்போ என்ன நடக்கும் தெரியுமா? உங்க வாய் மட்டும்தான் நான் கோடீஸ்வரன்னு சொல்லுது. ஆனா உங்க ஆழ் மனசு என்ன சொல்லும் தெரியுமா? டேய் நிறுத்துடா, பாக்கெட்ல பத்து ரூபாய் இல்ல, இதுல கோடீஸ்வரனாம், யாரை ஏமாத்துற அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு குரல் கிண்டல் பண்ணும். கவனிச்சிருக்கீங்களா? இதைத்தான் மென்டல் கான்ஃப்ளிக்ட் அல்லது அதிர்வலை முரண்பாடுன்னு சொல்றோம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அழுத்தி நான் பணக்காரன்னு சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க ஆழ்மனம் இல்லவே இல்லைன்னு அதை தடுத்து நிறுத்தும். இதனால என்ன ஆகுது? Positive energy க்கு பதிலா நம்ம கிட்ட பணம் இல்லைங்கிற அந்த இல்லாமை உணர்வு தான் பிரபஞ்சத்துக்கு போய் சேருது. பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்க கேட்பதை தருவதில்லை, நீங்க ஏதாக இருக்கிறீர்களோ அதைத்தான் தருகிறது.
The universe doesn't give what you want, it gives what you are. இதுதான் அந்த அஃபர்மேஷன் ட்ராப். வார்த்தைகள் வெற்று சத்தங்கள், ஆனால் உணர்வுகள் தான் காந்தம். பொய்யான நம்பிக்கையில சொல்ற ஆயிரம் வார்த்தைகளை விட ஆழமான நம்பிக்கையில எழும் ஒரு துளி உணர்வு சக்தி வாய்ந்தது. அப்போ இந்த ஆழ்மனதின் கதவை எப்படி உடைக்கிறது? அந்த ரகசியம் என்ன? மேலை நாடுகள் இப்போதான் குவாண்டம் பிசிக்ஸ், எனர்ஜி, வைப்ரேஷன்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ் சித்தர்கள் அகத்தியரும் திருமூலரும் இதை எப்பவோ சொல்லிட்டாங்க. அவங்க சொன்ன அந்த ரகசிய வார்த்தை ஒன்றிப்பு, ரெசனன்ஸ், அலைன்மெண்ட். Siddhar Padalgalல ஒரு வரிய கவனிச்சிருக்கீங்களா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இத நாம ஜாதி மதம் சம்பந்தப்பட்டதா மட்டும் பார்க்கிறோம். ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு விதி ரகசியம் இருக்கு. எல்லாம் ஒன்று என்ற நிலையை உணர்வது. சித்தர்கள் ஒரு விஷயத்தை ஈர்க்க நினைச்சா அவங்க அதை வேறொரு பொருளா பார்க்க மாட்டாங்க. அவங்க அதுவாவே மாறிடுவாங்க. ரகசியம் ஒண்ணு, அண்டத்தில் உள்ளது பிண்டத்துல, as above so below. சட்ட முனிவர் சொல்வாரு, அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். அதாவது பிரபஞ்சத்துல என்ன சக்தி இருக்கோ அதே சக்தி உங்க உடம்புக்குள்ளேயும் இருக்கு. வெளியே தேடுறத நிறுத்திட்டு உள்ளே அந்த அதிர்வெண்ணை, ஃப்ரீக்வன்சி டியூன் பண்ணா போதும். இத செய்ய அவங்க கையாண்ட முறைக்கு மேற்கத்திய உறுதிமொழிகளை விட ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம். அதுக்கு பேரு சங்கல்பம் மற்றும் பாவனை. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அந்த பழைய ரகசியத்தை இப்போ இருக்கிற காலகட்டத்துல நம்ம வாழ்க்கையில உடனடியா பலன் தர்ற மாதிரி எப்படி பயன்படுத்துறது? இத நான் மூணு படிகளா ஸ்டெப்ஸ் பிரிச்சிருக்கேன். இதை நீங்க சரியா செஞ்சா ரிசல்ட் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காது, இன்ஸ்டன்ட் டெலிவரி தான். படி ஒன்னு, ஒலி மந்திரம் அல்ல, அதிர்வு, சவுண்ட் அஸ் வைப்ரேஷன். வார்த்தைகளை சும்மா உச்சரிக்காதீங்க. தமிழ்ல ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு உயிர் இருக்கு. அதான் அதுக்கு உயிர் எழுத்துனே பேர் வச்சாங்க. சாதாரணமா எனக்கு வேலை வேணும்னு சொல்றதுக்கும் அடி வயித்துல இருந்து மூச்சு காத்தோட சேர்த்து ஒரு வார்த்தையை சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பயிற்சி, உங்க தொண்டை சக்கரம், த்ரோட் சாக்ரா தான் படைப்பின் ஆதாரம். நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு சின்ன வரியாக மாத்துங்க. உதாரணமா, நான் முழுமையான ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். இத சொல்லும்போது உங்க கவனம் உங்க தொண்டையில இருக்கணும். அந்த வார்த்தை ஒரு சத்தமா வராம ஒரு அதிர்வா உங்க உடம்பு முழுக்க பரவணும். ஒரு கோயில் மணி அடிச்சா எப்படி அந்த சத்தம் உடம்பு முழுக்க அதிருமோ அப்படி அதிரணும். இதுதான் முதல் படி.
படி ரெண்டு, வாசி மூச்சுக்களை ரகசியம், த பிரெத் கனெக்ஷன். இதுதான் யாருமே சொல்லித்தராத ரகசியம். சித்தர்கள் சொன்ன வாசி யோகம். நம்ம எண்ணங்களுக்கும் மூச்சுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. நீங்க கோவமா இருக்கும்போது மூச்சு வேகமா இருக்கும், அமைதியா இருக்கும்போது மெதுவா இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை ஈர்க்கணும்னா உங்க மூச்சை அதுக்கேத்த மாதிரி மாத்தணும். டெக்னிக்: மூச்சை ஆழமா உள்ளிழுங்க, இன்ஹேல். உள்ளிழுக்கும் பொழுது பிரபஞ்சத்திலிருந்து அந்த சக்தி உங்களுக்குள்ள இறங்குறதா கற்பனை பண்ணுங்க. மூச்சை உள்ள நிறுத்துங்க, ஹோல்ட் கும்பகம். இந்த இடத்துல தான் மேஜிக் நடக்குது. மூச்சை நிறுத்தி வச்சிருக்கிற அந்த சில நொடிகள்ல உங்க ஆசையை நினைங்க. அந்த வினாடி உங்க மனசுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நடுவுல ஒரு நேரடி ஹார்ட் லைன் கனெக்ஷன் உருவாகும். அப்போ உங்க ஆழ்மனசுல எந்த எதிர்ப்பும் இருக்காது. ஏன்னா உயிர் பயத்துல சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் ஆழ்மனம் அமைதியாயிடும். அந்த கேப்ல உங்க விதைய விதைச்சிருங்க. மெதுவா வெளியிடுங்க, எக்ஸேல். வெளியிடும் போது அது நடந்து முடிஞ்சிருச்சுங்கிற நிம்மதியோட வெளியிடுங்க. இதை அஃபர்மேஷன் வித் பிரெத் ரிட்டென்ஷன் சொல்லுவாங்க. இது சாதாரண உறுதிமொழியை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்தது. படி மூன்று, பாவனை நடித்தல் அல்ல, வாழ்தல். Feeling is the secret. மூணாவது மற்றும் மிக முக்கியமான ரகசியம் பாவனை. சித்தர்கள் சிவனை வழிபடல, சிவமாவே மாறினாங்க. அது போல நீங்க பணத்தை ஈர்க்கணும்னா பணம் வேணும்னு கேட்கக்கூடாது. நான் செழிப்பா இருக்கேன் நீங்கிற உணர்வை இப்போதே அனுபவிக்கணும். Inner vibe sense Tamil special technique. கண்ணை மூடுங்க. உங்க கனவு நிறைவேறினா அந்த முதல் வினாடி உங்க மனநிலை எப்படி இருக்கும்? கையில் அந்த அப்பாயின்ட்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது அல்லது அந்த புது வீட்டு சாவியை வாங்கும்போது நெஞ்சு படபடக்குமே, கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வருமே, உடம்பு சிலிர்க்குமே. அந்த உணர்வு அந்த உணர்வை இப்பவே கொண்டு வாங்க. மூளைக்கு இது கற்பனையா அல்லது நிஜமான வித்தியாசம் தெரியாது. நீங்க அந்த உணர்வை எவ்வளவுக்கு எவ்வளவு ரியலா உணர்றீங்களோ பிரபஞ்சம் அதை உங்களுக்கு தர கட்டாயப்படுத்தப்படும். இதுதான் லா ஆஃப் வைப்ரேஷன். இதை தான் திருமூலர் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல்னு சொல்றாரு. தெளிவுங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, அது கிடைச்சிருச்சுங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. சரிங்க, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா பண்ணும்போது இதெல்லாம் நடக்குமா அன்னு ஒரு சந்தேகம் வருமே, அதை என்ன பண்றது? நண்பர்களே, சந்தேகம் வர்றது இயற்கை. ஆனா அந்த சந்தேகத்தை எப்படி டீல் பண்றோங்கிறது தான் முக்கியம். சந்தேகம் வரும்போது அதை எதிர்த்து சண்டை போடாதீங்க. ஐயோ நெகட்டிவா நினைக்கிறோமேன்னு பயப்படாதீங்க. அதுக்கு பதிலா தமிழுக்கே உரிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துங்க. இருக்கலாம், ஆனால்.
உதாரணமா, எனக்கு கடன் தீருமான்னு தெரியலையேன்னு மனசு சொல்லுதா? உடனே நீங்க சொல்லுங்க, இருக்கலாம், ஆனா இப்ப நான் பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருக்கேன், வழிதானா பிறக்கும். சந்தேகங்கிறது இருட்டு மாதிரி, நம்பிக்கைங்கிறது விளக்கு மாதிரி. விளக்கை ஏத்தினா இருட்டு தானா போகும். இருட்டை விரட்ட நீங்க தனியா கம்பு சுத்த தேவையில்லை. தினமும் காலையில எழுந்த உடனே நான் சொன்ன அந்த மூச்சு பயிற்சியோட பிரெத் பிளஸ் அஃபர்மேஷன் ஒரு ஐந்து நிமிஷம் உட்காருங்க. அந்த நாள் முழுக்க உங்க வைப்ரேஷன் வேற லெவல்ல இருக்கும். உங்களுக்கான இருபத்தி ஒன்னு நாள் சவால், the twenty one day challenge. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் தர்றேன். வெறும் வீடியோ பார்த்தோம், போற போக்குல ஒரு லைக் போட்டோன்னு போகாதீங்க. உங்க வாழ்க்கை மாறணும்னு நான் ஆசைப்படுறேன். அடுத்த இருபத்தி ஒன்னு நாட்களுக்கு இந்த உயிரொலி பயிற்சியை செய்யுங்க. கால நேரம் எழுந்த உடனே படுக்கையிலிருந்து இறங்குறதுக்கு முன்னாடி ஐந்து முறை ஆழமா மூச்சு விடுங்க. மூச்சை உள்ள நிறுத்தி உங்க ஆசை நிறைவேறினதா நினைச்சு அந்த உணர்வை உடம்பு முழுக்க பரவ விடுங்க. நாள் முழுவதும் எப்பவெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்போ அந்த தண்ணியை பார்த்து நன்றி, என் வாழ்க்கை அற்புதமா இருக்குன்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு குடிங்க. வாட்டர் மெமரி டெக்னிக், இதுவும் தமிழர் சித்த மருத்துவ ரகசியம்தான். இரவு நேரம் தூங்க போறதுக்கு முன்னாடி இன்றைய நாள்ல நடந்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி உணர்வு தான் இருக்கிறதுலேயே உயர்வான அதிர்வலை. இதை இருபத்தி ஒன்னு நாள் செஞ்சு பாருங்க. இருபத்தி ஒன்றாவது நாள் நீங்க தேடின விஷயம் உங்களை தேடி வந்திருக்கும், அல்லது அதை அடைவதற்கான மிக தெளிவான வழி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இது உறுதி. நண்பர்களே, பிரபஞ்சம் ஒரு மாபெரும் கண்ணாடி. நீங்க எதை காட்டுறீங்களோ அதைத்தான் அது திருப்பி காட்டும். இல்ல இல்லைன்னு அழுதுகிட்டு நின்னீங்கன்னா அதுவும் இல்லைன்னு தான் சொல்லும். என்கிட்டம் எல்லாம் இருக்கிறதுங்கிற ராஜதோரணையோட நில்லுங்க. பிரபஞ்சம் உங்க காலடியில கொட்ட காத்திருக்கு. தமிழர்களாகிய நமக்கு இந்த ஞானம் ரத்தத்திலே ஊறியிருக்கு. அதை தட்டி எழுப்புங்க. வார்த்தைகளை விடுங்க, வாசிய பிடிங்க. Hold the breath slash energy. உங்க வாழ்க்கையில என்ன அற்புதம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க? அத கமெண்ட்ல இது நடந்து முடிஞ்சது, it is done அப்படின்னு நம்பிக்கையோட டைப் பண்ணுங்க. உங்க ஒவ்வொருத்தரோட கமெண்ட்டும் ஒரு சங்கல்பம். அது உண்மையாகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன பொறியையாவது உண்டாக்கியிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயனடையட்டும். மேலும் இது போன்ற ஆழமான ஆன்மீக மற்றும் அறிவியல் பூர்வமான தகவல்களுக்கு நம்ம Inner vibe Sense Tamil சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அதிர்வலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.